நம்ம உமா தானே, அம்மு கிட்ட சொன்னோம் வந்த உடனே, அதை மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நீ ஏன் இந்த நாய் பிடிக்கிற விஷயத்தில் போய் கோபிநாத் கிட்ட போய் நின்னேன்னு கேட்டேன். அந்த நாயை விட்டா என்ன, பிடிச்சா என்ன, உனக்கு தேவையில்லை. ஏன்னா இது ஒரு அழகானவள், அறிவானவள், அதற்காக சொல்கிறேன். எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால தான் நான் சொன்னேன். ஏன்னா நாய் நன்றி உள்ள மிருகம்.
அம்முவை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். கடந்த 15 ஆண்டில் இவங்க தான் வைரலாக போயிட்டு இருந்தாங்க. தெருவில் நாயெல்லாம் சண்டை போடுறதை விட்டுட்டு நாய் வளர்க்குறவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானே 3 நாய் வளர்க்குறேன் வீட்டில். அப்புறம் வாசலில் வர நாயும் அங்கே வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு தான் சாப்பாடு போட்டு அனுப்புவேன். என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஆனால் அது கடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பு கிடையாது. கடித்தா தப்பு தான். ஒரு எங்கள் வீட்டு குழந்தையே கடிச்சிச்சுன்னா நாயை தான் தூக்கி போடுவோம், குழந்தைய தூக்கி போடுவோமா? போட மாட்டோம். அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான்.
சார், ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட், தப்பா எடுத்துக்காதீங்க. என்னன்னா நம்ம நடிகர் மேட்டூர் திரு தணிகாச்சலம் அவர்கள் வந்து நம்ம சின்ன திரை நடிகர்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை ஒரு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு. அவர் வந்து உங்க கையால தலைவர்கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
நீ நம்ம என்கிட்ட கொடுக்குற மாதிரி சொல்ற.
இல்ல, அவர் உங்க கையில கொடுத்து அவர் கையில கொடுக்கணுமா?
அது அம்முவை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். கடந்த 15 ஆண்டில் இவங்க தான் வைரலாக போயிட்டு இருந்தாங்க. தெருவில் நாயெல்லாம் சண்டை போடுறதை விட்டுட்டு நாய் வளர்க்குறவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானே 3 நாய் வளர்க்குறேன் வீட்டில். அப்புறம் வாசலில் வர நாயும் அங்கே வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு தான் சாப்பாடு போட்டு அனுப்புவேன். என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஆனால் அது கடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பு கிடையாது. கடித்தா தப்பு தான். ஒரு எங்கள் வீட்டு குழந்தையே கடிச்சிச்சுன்னா நாயை தான் தூக்கி போடுவோம், குழந்தைய தூக்கி போடுவோமா? போட மாட்டோம். அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான். ஆனால் நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, டெலிவிஷனில் எல்லாமே இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் டிபேட்டுக்கு போகும்போது 1/2 an hour நான் இருப்பேன், அதுக்கு மேலே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் கருத்தை மட்டும் சொல்லிவிட்டு வெளில வந்துடலாம். அதுதான். ஏன்னா வச்சு செய்கிறதுங்கிறது இப்போ டெலிவிஷனில் அவங்க டிஆர்பிக்கு கெஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு செய்கிறதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை மாத்திரம் நீங்கள் ஜாகிரதையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அன்பு. நான் ஏன் 3 நாய் வளர்க்குறேன்னு கேட்டாங்க. என் பேச்சை ஒரு நாயும் கேட்கறது இல்லைன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. 3 நாய் கேட்குது எங்கள் வீட்டில். அதனால் அது ஒரு ஜாலியாக இருந்துட்டு போகலாம். எல்லாம் உயிர் தான். பூனை வளர்க்குறவங்க ஜாஸ்தி, எலி வளர்க்குறவங்க ஜாஸ்தி, அணில் வளர்க்குறவங்க ஜாஸ்தி, எல்லாம் வளர்ந்துட்டு போவாங்க. பிடிச்சவங்களுக்கு பிடிக்குது, பிடிக்காதவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான். ஆனாலும் எனக்கு அது பிடிக்குங்கிறதுனால அவங்களே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறது ஒரு தவறான மனோபாவம். மனிதர்களை ஏன் வெறுக்கிறீங்க? அவங்களுக்கு நாய் பிடிச்சிருக்கு, இன்னொருக்கு பிடிக்கல, நீ எப்படி பிடிக்கலான்னு சொல்லலாங்கிறது தான் இன்றைக்கி வந்துருச்சு. அது வராத இருக்கிறது சிறப்பாக இருக்கும். யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை வளர்க்கலாம், அவ்வளோதான். ஒய்ஃப் ஹஸ்பண்டை வளர்க்கலையா?
அந்த மாதிரி தான் சாப்பாடு போட்டு தானே வளர்க்குறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பெட் அனிமல் இருக்கும். அந்த மாதிரி செல்லம்மா நான் ஏன்னு கூப்பிட்றதில்ல, உடனே அவளுக்கு சந்தோஷமாக ஹஸ்பண்ட் இதே என்ன நான் ஏன்னு கூப்பிட்டேன் என் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி. அதே கோபமான டோனில் கூப்பிட்டா வேறு மாதிரி. அதனால் கொஞ்சம் அன்பு செலுத்துங்கள். பிரிவினையை உண்டாக்குற மாதிரி எதுவுமே இப்போ பேசிக்கிட்டே இருந்தால் நமக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும்.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இன்னொரு நான் போகிறதுக்குள்ளே தாலியை கட்டிடுவாங்களோன்ற பயம் இருக்குது. தாலியை கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கொடுத்த டைமிங்கில் இந்நேரம் தாலியை கட்டியிருக்கணும். குழந்தை பக்கத்துக்கு முன்னாடி போயிடலாமேன்னு பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லி நம்ம உமா தானே அம்மு கிட்ட சொன்னோம் வந்த உடனே, அதை மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நீ ஏன் இந்த நாய் பிடிக்கிற விஷயத்தில் போய் கோபிநாத்கிட்ட போய் நின்னேன்னு கேட்டேன். அந்த நாயை விட்டா என்ன, பிடிச்சா என்ன, உனக்கு தேவையில்லை. ஏன்னா இது ஒரு அழகானவள், அறிவானவள், அதற்காக சொல்கிறேன். எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால தான் நான் சொன்னேன். ஏன்னா நாய் நன்றி உள்ள மிருகம். அதே நேரத்தில் அதை வந்து சரியாக கவனிப்பு இல்லைன்னா இன்றைக்கி வந்து நம்மளை விடலாம் ஹீரோ யாருன்னா நாய்ங்க தான். நம்மளெல்லாம் யாரும் மதிக்கிறதே இல்லை. நாய் வச்சுக்கிட்டு போவாங்க பாருங்கள் வாக்கிங்கு, அவங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது. ஆனால் நாய்க்காக தான் மரியாதையை ஒழிய இவருக்காக அல்ல. ஏன்னா நாய் மாதிரி நன்றியோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நன்றி எல்லார்கிட்டையும் இருக்குது, நம்ம ஆளுங்கிட்டலாம் இருக்குது. இல்லைன்னா இந்த டீம் ஜெயிச்சிருக்காத. நன்றி இருக்கிறதுனால தானே ஜெயிச்சது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு டாக்டர் சொல்கிறார், நாய் கடித்து மட்டும் ரேபிஸ் வர்றதில்லைங்க, பூனை எச்சப்பட்டால் கூட ரேபிஸ் வரும்னு. அப்போ நான் என்ன சொன்னால், மொத்தமாக காலை தூக்கி மேலேயே வச்சுக்கிட்ட வேண்டியது தான், வேறு எதுலேயும் வர முடியாது. ஏன்னா இந்த பக்கம் போனால் பூனை இருக்குது, இந்த பக்கம் வந்தால் நாய் இருக்குது, என்ன செய்கிறதுன்னு கேட்டேன். இல்லை இல்லை, நாய்க்கிட்ட நம்ம வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு கரெக்டாக இருக்கணுங்க. எந்த நாயை இன்ஜெக்ஷன் போட முடியும் இந்த தெருவில்? எத்தனை நாய்க்கு போடுறது? அவங்களும் அந்த இன்ஜெக்ஷன் போடணுன்றத இன்ஜெக்ஷனோடையே சுற்றுறாங்க சுற்றுறாங்க, ஒரு நாய் கிடைக்க மாட்டுதே. நாய் என்னும் போது எதுக்காக சொல்கிறேன்னா, நாய் ரொம்ப நன்றி உள்ள ஒரு மிருகம். அதை இந்த அளவுக்கு பெரிய ஹீரோவாக்கிட்டாங்க, ஹீரோயின் ஆக்கிட்டாங்கன்னு வருத்தமாக இருக்குது.
ஏன்னா இப்போ கூட நான் முடிச்சுட்டு ஏன் சீக்கிரம் போகிறேன்னு சொன்னால், ரொம்ப லேட் ஆச்சுன்னா ஏதாவது நாய்ங்க பசி வேகத்தில் வந்து நம்மளை பார்த்து, ஏன்னா அன்பாக இருக்க போகிறோம், அதுக்கு தெரியாது எம்ஆர் ராதா பிள்ளையா இவரா வர நடிகர் சங்க தலைவரா அதெல்லாம் தெரியாது. வாயை வச்சிருச்சுன்னா ஒம்புன்னு. அப்போ டாக்டர் சொல்கிறார், எச்சப்பட்டால் கூட வந்துருன்னு சொல்லிட்டார். அப்போ எச்சையும் படக்கூடாதுன்னா என்ன செய்கிறது? ஆனால் நாய் நல்ல நன்றி உள்ளது. இதற்காகத்தான் மனைவி என்ன சொன்னால் புருஷன்கிட்ட, இந்த நாயை வீட்டில் வச்சுக்காதீங்க, இந்த சனியை நம்ம எச்சப்பட்டால் கூட நமக்கு வியாதி வந்துருமா, முதல்ல போய் விட்டுவாங்கன்னா இவன் போய் அடுத்த தெருவில் போய் விட்டுட்டு வந்துட்டான். வீட்டுக்குள்ளே வந்து அந்த நாய் முன்னாடி நிற்கிது, இவன் அப்புறமா தான் வரான். இல்லடி நான் விட்டுட்டு தான் வந்தேன் நாயை, அது இவ்வளோ பெரிய தொல்லை பண்ணுதுன்னு. அதுக்கு தெரியாத இடமா போய் விடியாது. ஒரு 10 தெரு டிஃப்ரென்ஸில் போய் விட்டுட்டு வந்தான். வந்தால் வீட்டுக்குள்ளே வந்தால் நாய் இருக்குது, இவன் லேட்டாக வரான். ஏடி இது இப்படி வந்துருச்சே, சரி வேறு ஊரில் போய் விட்றேன்னு சொல்லிட்டு ஒரு 300 கிலோமீட்டர் தள்ளி போய் விட்டுட்டு வந்துட்டான். விட்டுட்டு வந்தான். வரும்போது வீட்டுக்கு ஃபோன் பண்ணான், ஏண்டி அந்த நாய் வந்துருச்சான்னு கேட்டான். ஆ நாய் வந்துருச்சுங்க, அது இங்கே தாங்க இருக்குது, அங்கே தான் இருக்கா அப்படின்னு அந்த நாய்கிட்ட கொஞ்சம் கேளு, நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு விலாசம் எப்படி வர்றது அதை மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல். ஏன்னா அவனுக்கு தெரியல விலாசம், நாய்க்கு தெரியுது விலாசம். அதனால் நாயை வந்து இவ்வளோ தூரம் பண்ணி ஒரு ப்ரோக்ராமும் பண்ணி அதில் நம்ம குழந்தை போய் பேச, how can they டாக்னு பாதி பேர் கத்த, பாதி பேர் வந்து she can டாக்குன்னு சொல்ல. இப்போ நாய் டிபேட் ஆகிடுச்சு எல்லா இடத்துலையுமே. எங்கே போனாலும் முந்தியெல்லாம் இப்படி நம்ம உள்ளே வந்தோம்னா என்னென்ன எந்த ஷூட்டிங்லேருந்து வரீங்க, அப்புறம் எந்த ஊர்லேருந்து வரீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, ஹெல்த் எப்படி இருக்குது, அதெல்லாம் கேட்பாங்க. பட் இப்போ அதெல்லாம் கேட்குறதில்ல. ஏன்னா அந்த நாய் தொந்தரவு உங்கள் தெருவில் இருக்கா, இருந்தால் என்ன செய்ய போகிறோம், இல்லை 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 இருந்தால் அதுக்கு ரெமெடி இருக்குது. நாயை பிடிக்கவே கூடாதுன்னு சொல்கிற ஒரு பெரிய குரூப் இருக்காங்க போது. ஆனால் அவங்க யாரும் காப்பாற்ற போகிறதில்ல நாயேன்னு சொல்கிறேன். இது அம்முவை சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து நீங்கள் நம்ம யூனியனுக்கும் புது டீமுக்கும் நாம் ஒரு நல்ல நாயாக இருக்க வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஓயா எப்படியா இருக்க? Very good, very good. உனது சேலம் RR biryani தானே? அப்போ சேலத்தில் இல்லாமல் வேறு எங்கே இருப்ப என்று சொல்லி அத்தனை சகோதரர்களுக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சொல்லி சேகர்கிட்ட சொன்னேன். அந்த ஒரு நடித்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு பின்னாடி நிற்போம், ஏன்னா எப்படி ஃபோட்டோ எடுத்து போட்டுருவான், அவனுக்கு ஒரு பெண் தான் வேணும் முன்னாடி. அதனால் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக நின்னாங்க, சந்தோஷமாக நாங்களாம் நின்னாங்க. ஏன்னா எங்கள் மூஞ்சிலாம் போட ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு முகம். தானு சார்கிட்ட, பெரிய தயாரிப்பாளர் தானு அவர்களை பற்றி போய் பேசுகிறேன். ஏன் என்ன போடலை, இந்த ரஜினி சார் படம்னு எடுத்தாங்களே, துப்பாக்கியோ ஏதோ ஒரு படம் எடுத்தாங்க, எனக்கு தெரியல, இந்த ஃபஸ்ட்டு படம். அப்போ சொன்னார் தானு, ஒரு நாள் இருக்குது ஒர்க், முடிச்சுட்டு வந்துடுறீங்களா? இந்த ஒரு நாள் வந்து ரஜினிகாந்த் படத்தில் நான் நடித்ததே இல்லை, நடித்தா 10 நாள் 15 நாள் நடிப்பேன், நீ வந்து ஒரு நாளைக்கு கூப்பிட்றியான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒரு மாதிரி, ஏன்னா நான் வந்து எப்பவுமே அன்பாக பேசக்கூடியவன், அது உங்களுக்கு தெரியும். எதுக்கு சொல்லிட்டுன்னா சொல்லிவிட்டு வந்துட்டேன். பட் மேடையில் நான் பார்த்தது, I think இது ஏதோ ஒரு கார்டன் ஒன்று இருந்தது, அங்கே ப. ரஞ்சித் உட்காந்துருந்தார். அவருடைய படம் தான் நினைக்கிறேன் அது, இல்லை அவர் டைரக்டர் தான் சொன்னார், எல்லாம் புதுமுகமாக இருக்கணும் சார் ரஜினி சாரோடன்னு. நான் சொன்னேன், இருக்கிறதுலே பழைய முகம் ரஞ்சித்து ரஜினி தான், இருக்கிறதுலே பழைய முகம், அவரை போய் போட்டிருக்கேன், இல்லையா எங்களை போடுறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீன்னு சொன்னேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க திறமைகளுக்கு எது செஞ்சாலும் முதல்ல நான் தான் இந்த டாக்டர் ஷர்மிளா இருக்காங்க, அவங்க வசந்த் எல்லாருமே என் வீட்டுக்கு வந்து நம்ம சின்னத்திரை நடிகர் சங்கம் ஆரம்பிக்கிறோம்னா எப்படி சொல்கிறீங்கன்னு நான் சொன்னேன். நல்ல விஷயந்தான் சொல்லிவிட்டு இந்த சின்னத்திரை நடிகர் சங்கம் ஆரம்பிப்பதற்கு ஒரு கர்த்தாவாக இருந்தவன் நான். அதனால் நான் சொன்னேம்மா, நீங்கள் பார்த்துங்க அதெல்லாம், ஏன்னா நான் வர முடியாது, நான் ஏற்கனவே நடிகர் சங்கத்தில் இப்போ தலைவராக இருந்தேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு பார்த்தா இன்றைக்கி மேடையில் சொன்னேன், நடிகர் சங்கத்தில் மீட்டிங்கில் சின்னத்திரைக்கு சொன்னேன், சின்னத்திரை என்பது கோவணம் கட்டிக்கிற மாதிரி, பெரிய திரை என்பது வேட்டி கட்டிக்கிற மாதிரி. ஆனால் ரெண்டுமே மானத்தை மறைப்போம், ரெண்டுமே மானத்தை மறைக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வேட்டி கட்டுறவங்க பூரா அவுத்து விட்டுட்டு நாங்கள் கோமணத்தோடையே போய் பார்க்குறோங்க, ஒரு முயற்சி பண்ணுறோம், ஏன்னா எங்களுக்கு படம் வந்துடும் அப்படின்ற அளவில் இப்போ கோமணத்துக்கு நல்ல மரியாதை.
அதனால் நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா இதில் ஒரு அங்கமாக இருக்கிறேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. மற்ற உள்ள அனைவர்களுக்கும் இது ஏன்னா பேசுகிற நேரத்தை விட இது சாப்பிட்ற டைம் இது. அதனால் அப்படி சொல்லி தயவுசெய்து ரொம்ப நேரம் எடுத்திருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லி என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு வணக்கம் சொல்லி, வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.